எடப்பாடியார் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் மெட்ரோ கொண்டு வருவேன் என்கிறார். இது கண்டனத்திற்குரியது. திருச்சியில் டிடிவி தினகரன் பேட்டியளித்துள்ளார். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள நட்சத்திர விடுதியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் எஸ் ஐ ஆர் குறித்து குற்றச்சாட்டு எழுவதாக குறித்த கேள்விக்கு அவர் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் ஃபார்ம் கொடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சியினர் தாங்கள் வசிக்கின்ற பகுதியில் ஓட்டுரிமை பெற்றுத்தர தங்களை கடமையாக செய்து வருகின்றனர். எதனால் குற்றம் சாட்டுகின்றனர் என்று தெரியவில்லை. மத்திய எஸ் ஐ ஆர் சரியாகத்தான் நடைபெற்றுக் கொண்டுள்ளது என்றும், நெல் கொள்முதல் குறித்த கேள்விக்கு நல்ல விளைச்சல் இருந்தும் மழைக்காலத்தில் அறுவடை பாதிக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இருபத்தி இரண்டு சதவிகிதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது திமுக கோரிக்கை அல்ல, விவசாயிகள் கோரிக்கை. அதை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விக்கு போதைப் பொருள் பழக்கம் மூலம் கொலை கொள்ளை அதிகரிப்பதை சட்டம் ஒழுங்கை கையில் வைத்துள்ள ஸ்டாலின் கட்டுப்படுத்தவில்லை என்றால் திமுகவிற்கு தேர்தலில் இது எதிரொலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கூட்டணி குறித்த கேள்விக்கு கூட்டணி குறித்து எங்களிடம் பேசிக் கொண்டுள்ளனர், கூட்டணி அமைந்த பிறகு அதை குறித்து பேசுகிறேன் என்றும், விஜய் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று அப்பாவு கூறியது குறித்த கேள்விக்கு அது அவருடைய கருத்து, இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, திமுகவிற்கு தவெக என்றால் ஒரு அலர்ஜி என்று அவர்கள் பேசுவதிலிருந்து தெரிகிறது என்றும் அவர் கூறினார்.
இந்த ஆண்டு நல்ல விளைச்சல் இருந்துச்சு. நமக்கு தெரிந்து மழை காலங்களில் இந்த அறுவடை வந்து பாதிக்குது. அதனால் மத்திய அரசாங்கம் மனதில் வைத்து விவசாயிகள் கஷ்டத்தை உணர்ந்து கொண்டு இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மத்திய அரசு இந்த மாதிரி நேரங்களில் வருஷம் வருஷம் அது மாதிரி நடக்கிறது இல்லை. இது மாதிரி சில வருடங்களில் நடக்கும் பொழுது அதை மத்திய அரசு விவசாயிகளின் நலன் கருதி, இதில் எந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது இல்லை மாநிலங்களில் இருக்குங்கிறத தாண்டி விவசாயிகள் நலன் கருதி அதை ஏற்றுக்கொள்வது தான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை. அது அது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வைக்கிற கோரிக்கை இல்லை, அது திமுகவுடைய கோரிக்கை இல்லை, விவசாயிகளின் கோரிக்கை. அதை மத்திய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.